மே இருபது சீயென்னா நகர் புனித பெனார்தீன். இத்தாலி நாட்டின் சீயன்னா நகரில் வாழ்ந்த வசதிமிக்க குடும்பத்தில் கிபி ஆயிரத்து முன்னூற்று எண்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் நாள் பிறந்தார் பெனார்தீன். சிறு வயதிலேயே தன் பெற்றோரை இழந்து தன் அத்தையின் அரவணைப்பில் வளர்ந்த இவர் திருச்சட்டம் மற்றும் அந்நாட்டு சட்டங்களை கற்றுத் தேர்ந்தார். சீயன்னா நகரில் பரவிய பிளேக் நோயினால் மக்கள் பாதிப்படைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட பெனார்தீன் தன் நண்பர்களோடு தன்னை இணைத்துக் கொண்டு நான்கு மாதங்கள் மருத்துவமனையில் தங்கியிருந்து நோயாளிகளுக்கு உதவி செய்தார். தன்னை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பிய பெனார்தீன் கிபி ஆயிரத்து நானூற்று இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் நாள் பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்து கிபி ஆயிரத்து நானூற்று நான்காம் ஆண்டு குருவாக அருட்பொழிவு பெற்றார். பனிரெண்டு ஆண்டுகள் தனிமையில் ஜெபித்து ஜெபவாழ்வில் மிளிர்ந்த இவர் ஊர் ஊராக சென்று ஆண்டவரின் நற்செய்தியினை போதித்து மக்களை நல்வழிப்படுத்தினார். இயேசுவின் திருப்பெயர் மீது தனிப்பட்ட பக்தி கொண்ட பெனார்தீன் கிரேக்க மொழியில் இயேசு கிறிஸ்து என்று பொருள்படும் I H S என்ற வார்த்தையினை அனைத்து இடங்களிலும் பிரபலப்படுத்தினார். பிரான்சிஸ்கன் சபையின் சீர்திருத்தத்திற்கு முக்கிய காரணமான இவர் குரு மாணவர்கள் இறையியல் மற்றும் திருச்சபை சட்டங்களை கற்பதற்கு உதவியாக இருந்தார். ஆண்டவரின் நற்செய்தியினை போதித்து மக்களின் மூட நம்பிக்கைகளைக் களைந்த அருட்தந்தை பெனார்தீன் கிபி ஆயிரத்து நானூற்று நாற்பத்து நான்காம் ஆண்டு விண்ணகமடைந்தார். ஊர் ஊராக சென்று பல மணி நேரங்கள் ஒரே இடத்தில் நின்று இறை வார்த்தையினை போதித்து மக்களை இறைபக்தியில் வளர்த்த அருட்தந்தை பெனார்தீனை கிபி ஆயிரத்து நானூற்று ஐம்பதாம் ஆண்டு மே இருபத்து நான்காம் நாள் திருத்தந்தை ஐந்தாம் நிக்கோலாஸ் அவர்கள் புனிதராக உயர்த்தினார்.
புனித பெனார்தின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் மூட நம்பிக்கைகளை மறுத்து ஆண்டவரின் நற்செய்தியின்படி வாழ ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.